அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது காட்டன் saree தான். அது என்ன காட்டன் சாரின்னு பார்க்கலாம். அதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது செட்டிநாடு காட்டன் saree. இது வந்து பிளெயின் saree கிடையாது, இது செக்குடு saree. இது ஃபுல்லாகவே வந்து செக்குடு saree தான் நம்ம போட்டிருக்கோம். இது கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா எல்லாமே லைட் கலராக தான் இருக்கும், ஆனால் சூப்பராக இருக்கும். இது வந்து வித்தவுட் ப்ளவுஸில் தான் வரும். உங்களுக்கு ப்ளவுஸ் வேணும்னா கலம்காரி ப்ளவுஸ் வந்து நீங்கள் ஒரு 100 ருபீஸ் பே பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் ட்ரெடிஷ்னல் கலர். அதே மாதிரி பார்டர் டிசைன் வந்து ட்ரெடிஷ்னலாக இருக்கும். கோபுரம், அன்னம் அந்த மாதிரி தான் வரும். இது வந்து வயசானவங்க தான் கட்டணுமானா கண்டிப்பாக கிடையாது. எல்லா ஏஜ் பீப்புளும் இது கட்ட முடியும். ஏன்னா இது வந்து எல்லாரும் கட்டுற மாதிரியாக தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒர்க்குக்கு போகிற உமனுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து இந்த வெயிலில் ஹீட்டில் போகும்போது இந்த saree வந்து காட்டன், பியூர் காட்டன் சாரீங்கிறதுனால அவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். இப்போ ஒர்க்குக்கு போகிறவங்க இதை மெயின்டைன் பண்ணது ரொம்ப ஈஸி தான். ஒன்றும் இல்லை, அவங்க வந்து வேர் பண்ணிட்டு வந்துட்டு எப்போ துவைக்கிறாங்களோ அப்போ துவைச்சிட்டு இதில் வந்து கொஞ்சம் ஸ்டார்ச் போட்டு நல்லா நிழல்ல காய வச்சு அயன் பண்ணி வச்சுட்டாங்கன்னா இந்த saree ரொம்ப நாளைக்கு அவங்களுக்கு புதுசாக மெயின்டைன் ஆகும். இதுவே வீட்டில் இருக்கவங்க கட்டுறாங்க அப்படின்னா ஸ்டார்ச் போட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால இது மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்க மாதிரி தான், சாரியோ எந்த துணியுமே ஃபேட் ஆகாமல் இருக்கணும். நீங்கள் நிழல்ல உலர்த்தி எடுக்கிறது ரொம்ப நல்லது. இல்லையா அதிகம் வெயில் படாத இடத்துல நீங்கள் போட்டு உணர்த்தி எடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சுட்டீங்கன்னா என்னுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நான் என்ன புது வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது saree பிடிச்சிருக்குதுன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் போட்டு 3லேருந்து 4 நாளைக்குள்ளே ப்ராடக்ட் உங்கள் கையில் வந்து சேரும். ப்ராடக்ட் வந்ததும் பேக்கேஜ் ஓப்பன் பண்ணும்போது வீடியோ எடுங்க. அதே சமயத்தில் சாரியை செக் பண்ணிடுங்க. ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் நம்ம கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்போம். மற்றபடி டிசைன் பிடிக்கல, கலர் பிடிக்கலன்னா ரீப்ளேஸ் பண்ணி தரமாட்டோம். அதனால வீடியோ ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் சாரியை ஆர்டர் பண்ணதுக்கு முன்னாடி கலர், டிசைன் ரெண்டையும் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு சாரியை ஆர்டர் பண்ணுங்கள். ஏன்னா கலர் பிடிக்கல, டிசைன் பிடிக்கல ரீப்ளேஸ் பண்ணி தரமாட்டோம். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.